அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருப்பரங்குன்றம் அதிமுகவின் கள ஆய்வு கூட்டத்திலும் அடிதடி. தமிழகம் முழுவதும் கள ஆய்வு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இதற்காக பத்து பேர் கொண்ட குழுவையும் நியமித்து இருந்தார். இந்த குழுவானது தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள், பேரூராட்சி, நகராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள் போன்றவர்களோடு தொடர்ந்து கள ஆய்வு கூட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கள ஆய்வு கூட்டம் தொடங்கியதிலிருந்து தென் தமிழகத்தில் மிகப்பெரிய கலோபரமே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கும்பகோணம், திருநெல்வேலி, மதுரை, திருப்பரங்குன்றம் போன்ற பகுதிகளில் கள ஆய்வு கூட்டத்தில் மிகப்பெரிய அடிதடியே நிகழ்ந்தது. இதேபோன்று சமீபத்தில் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற கள ஆய்வு கூட்டத்திலும் அடிதடி நடைபெற்றுள்ளது. தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய கள ஆய்வு கூட்டங்கள் நடைபெறக்கூடிய அனைத்து இடங்களிலும் அடிதடி நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் அதிமுகவினுடைய தலைமை சரியில்லை. அதிமுகவினுடைய தலைமை சரியாக இருந்தால் இது போன்ற அடிதடி நிகழுமா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்குமா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இராணுவ கட்டுக்கோப்பான இயக்கமாக இருந்தது. அதிமுகவை ஒரு இரும்பு எஃகு கோட்டை என வர்ணிப்பார்கள். அதிமுகவில் ஜெயலலிதா சொல்வதுதான் சட்டமாக இருக்கும். ஆனால் தற்பொழுது அப்படியா உள்ளது? எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொல்வதை எவரும் கேட்பதில்லை. குறிப்பாக தென் தமிழகத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிரான மனநிலை அதிக அளவு நிலவி வருகிறது. இதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம் என கூறுகிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு நெல்லையில் நடைபெற்ற கள ஆய்வு கூட்டத்தில் நெல்லை மாவட்ட செயலாளரான தச்சை கணேசராஜா அவர்களுக்கும் அதே பகுதியின் முன்னாள் மாவட்ட செயலாளரான திரு பாப்புலர் முத்தையா அவர்களுக்கும் அடிதடி சண்டை நிகழ்ந்தது. நேற்று மதுரையில் கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. அந்த கள ஆய்வு கூட்டத்தில் டாக்டர் சரவணனுடைய ஆதரவாளர்களுக்கும் செல்லூர் ராஜு அவர்களினுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையே கைகலப்பு நிகழ்ந்தது. நேற்று திருப்பரங்குன்றத்தில் கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கள ஆய்வு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அதிமுகவினுடைய கள ஆய்வு குழுவைச் சேர்ந்த திரு செம்மலை, நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் சென்றிருந்தார்கள். மாவட்ட செயலாளர் என்ற முறையில் ராஜன் செல்லப்பா அவர்களும் சென்றிருந்தார். திருப்பரங்குன்றத்தில் கள ஆய்வு கூட்டம் தொடங்கிய உடனேயே கள ஆய்வு கூட்டத்திற்கு வந்திருப்பவர்கள் என்னென்ன அறிக்கைகளை கொடுக்க விரும்புகிறீர்களோ அவற்றை கொடுங்கள் என கள ஆய்வு கூட்ட நிர்வாகிகள் கேட்டார்கள். அறிக்கையும் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது பொன் ராஜேந்திரன் என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வக்கீல் ரமேஷ் என்பவருக்கும் இடையே வாய் தகராறு கைகலப்பாக மாறி அடிதடியாக மாறியது. ராஜன் செல்லப்பா அவர்கள் இருவரையும் அடிதடி சண்டையையும் நிறுத்த எவ்வளவு சொல்லியும் அவர்கள் கேட்பதாக இல்லை.
தொடர்ந்து அதிமுகவினுடைய கள ஆய்வு கூட்டம் நடைபெறக்கூடிய அனைத்து இடங்களிலேயும் இதுபோன்று அடிதடி நிகழ்வதாக செய்தியாளர்கள் கூறியதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, முதலில் அதிமுகவினுடைய கள ஆய்வு கூட்டம் எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் செய்தியாளர்களை அனுமதிக்காதீர்கள், சிறிய பிரச்சனை என்றாலும் அதை ஊதி பூதாகரமாக மாற்றி விடுகிறார்கள், அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனை இது, இது பேசி தீர்த்து கொள்ளக்கூடியது, இதை செய்தியாளர்கள் வேண்டுமென்றே இதுபோன்று பெரிதுபடுத்தி அதிமுகவினுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகிறார்கள் என கூறினாராம். மேலும் ராஜன் செல்லப்பாவிடம் இது பற்றி கேட்டபோது, இது ஒரு குடும்ப பிரச்சனை போன்றது, வக்கீல் ரமேஷ் அவர்களும் பொன் ராஜேந்திரன் என்பவர்களும் நண்பர்கள், அவர்களுக்குள் சிறியதாக கைகலப்பு நடைபெற்று விட்டது, இதில் கூறுவதற்கு ஒன்றும் இல்லை, அதிமுகவில் தொடர்ந்து இதுபோன்று நடைபெறுவதாக செய்தியாளர்கள் எழுதி வருகிறார்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோதும் கூட இது போன்ற சிறிய சிறிய பிரச்சனைகள் கள ஆய்வு கூட்டத்தின் பொழுது நடைபெற்றது, அப்பொழுது யாரும் பெரிதுபடுத்தவில்லை. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை களங்கப்படுத்த வேண்டும் என்பதனாலேயே இதை பெரிதுபடுத்துகிறார்கள் என கூறியிருந்தார். இதனை கேட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கொதிப்படைந்து விட்டதாக கூறப்படுகிறது. எனது செல்வி ஜெயலலிதா பொதுச் செயலாளராக இருந்தபோது இதுபோன்று அடிதடி சண்டை நிகழ்ந்ததா என்ன கூறுகிறார் இவர்? எடப்பாடி பழனிசாமியிடம் நற்பெயரை பெறுவதற்காக வேண்டுமென்றே செல்வி ஜெயலலிதாவை களங்கப்படுத்துவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஒருவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நன்றி.